ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம போகிற புது வீட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம். மெயினாக நாளைக்கு பால் காய்ச்சறதுக்கு பால் பாத்திரம், டம்ளர் அந்த மாதிரிலாம் வாங்க போகிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினு, அப்புறம் அடுப்பு, இதெல்லாமே வந்து வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. அதுதான் வந்து நம்ம பார்க்குறதுக்காக பக்கத்தில் இருக்கிற கடை கிளம்பிட்டு இருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெட்டராக இருக்கும்.
ம்.
ஏன்னா நார்மல் ட்ரெஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது பவுடர் போடும்போது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும்.
எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு சைடு ஒரு பக்கெட்டில் துணி அள்ளிட்டு தலையில் உட்காந்து துவைக்கிறத விட்டுட்டு வாஷிங் மிஷினுக்கு எத்தனை பிரச்சனை
அப்படி இல்லை மேம், நம்ம
நிறையா இருக்கு இல்லைங்களா? ஃப்ரண்ட்டுக்கும்
ஃப்ரண்ட்டுக்கும் டாப் லோடுக்கும் இது கொஞ்சம், ஏன்னா அதை கம்பேர் பண்ணும்போது இது ஸ்டீம்.
இல்லை, எங்கள் ஊர்ல இருந்து இப்போ எங்கள் மாமியார்லாம் கூட்டிகிட்டு வரோம்னா இவ்வளோ இருக்கு அப்படின்னா, இது எதுக்கு தம்பி இத்தனை இருக்கு, இது எதுக்கு வாங்குறீங்க அப்படின்றவாங்க.
ஓகே ஓகே
இது எவ்வளோண்ணா வருது அமௌண்ட்டு?
இது உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு forty six thousand five hundred வரும் மேம். நம்ம நார்மலாக லீஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா thirty six thousand five hundred வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதுலேருந்து இப்போ ஆஃபர் பண்ணிக்கலாம்.
முப்பத்தி ஆறா?
ம்
அதுல இருந்து கம்மினா எவ்வளோ கொடுப்பீங்க?
செக் பண்ணிக்கலாம் மேடம்.
இதுதான் ஃபர்ஸ்டா இல்லை இதுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது இருக்கா?
இது கொஞ்சம் காம்பேக்ட் ட்ரம் வரும் உங்களுக்கு.
கொஞ்சோண்டு தான் இருக்கு.
அது வந்து இது வந்து உங்களுக்கு டென் இயர்ஸ் வந்து மோட்டார் வாரண்டி வரும்.
இது நாலு வருஷம் தானா? ஆ
டூ இயர்ஸ் வந்து நார்மலாக கொடுக்குறது. இப்போ வந்து ஃபோர் இயர்ஸ் வந்து காம்பன்சேஷன் வாரண்டியாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸ்க்ரப்பிங்கோடைய லெவல் வந்து இதில் வந்து நார்மலாக இருக்கும். லைட்டாக இதில் நீங்கள் கையில் ஸ்க்ரப் பண்ணி பாருங்க. இப்போ இதே நீங்கள் அது பார்த்தீங்க தெரியுங்களா, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு இப்போ என்ன தெரிஞ்சதுன்னு சொல்லணும்.
சொல்லுவேன். இதான் இது கொஞ்சம் முழு முள்ளா இருக்கு, அது நைஸா இருக்கு, அவ்வளோதான்.
நம்ம வாஷிங்கோடைய மெத்தடில் போது தம்பிள்
அப்படியா?
ஆ
வாஷிங்கும் போது அதில் ஸ்க்ரப்பிங் லெவல் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படிங்கும்போது வாஷிங்கோடைய குவாலிட்டி இதை விட அதில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அடுப்பு வாங்குறேன்னு வந்துட்டு வாஷிங் மிஷின் தேடிட்டு இருக்கிறேன். ஆ
அடுப்பு எப்படி கண்டிப்பாக நீ வாங்கி கொடுத்துருவ.
ஆ
வாஷிங் மிஷின் இந்த மாதிரி அடுப்பு அடுப்பு நான் இன்னும் பார்க்கவே இல்லை. எனக்கு வாஷிங் மிஷின் ரொம்ப நாளாக இந்த உக்காந்து எடுக்கணும்னு ஆசை. அது என்ன அது என்ன அது என்ன லோடு? அது ஃப்ரண்ட் லோடா?
ஃப்ரண்ட் லோடு,
ஆ ஃப்ரண்ட் லோடுனா மேலே இல்லையா, அது டாப் லோடா?
அது டாப் லோடு.
இங்கே அந்த அண்ணன் வேற பயங்கரமாக கிளாஸ் எடுத்தார், எனக்கு தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வாஷிங் மிஷின் எத்தனை ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டம்தான். நிறைய மாடல் இருக்குது, வாங்க காமிக்கிறோம்.
அவர் சொன்னது இதுதான். இந்த இது நல்லா தாங்க இருக்கு.
ஆ செவன் கேஜி ஆயிரத்தி நானூறு ஆர்பிஎம்மா.
இதுல என்னெல்லாம் இருக்கு பாரு. இருபத்தாறாயிரம்.
பானாசோனிக்கா? பானாசோனிக்கா
பானசோனிக்கு எவ்வளவு நேரம் காமிச்சிட்டு இருந்தாரு.
அதானா?
அதுல போச்சுன்ட்டு வந்தாரு.
போஸ் இல்லை, போஸ் போஸ் இல்லை,
ஐஎஃப்பி ஒண்ணு என்கிட்ட ஏற்கனவே எல்ஜி தான் இருக்கு.
பானாசோனிக் தாங்க இது. ஆ
பாட்டை போட்டு விட்டுட்டாங்க. இங்கே தான் நாங்கள் வந்து டிவி பாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் டிவி வாங்கினோம், ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். ஆரோ மட்டும் இங்கே வாங்கல, லூலு வாங்கினோம். ஆரோ வந்து பார்த்தோம், மாடல் நல்லா இல்லைன்ட்டு போயிட்டோம். அண்ணா
உங்களுக்கு ப்ரோக்ராம் வைஸ் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா பத்து ப்ரோக்ராம் வரும், டென் ப்ரோக்ராம் வரும்.
ம்
இது பேசிக்கான மாடல்ஸு. வைஃபை டெக்னாலஜி வராது உங்களுக்கு. ஆர்பிஎம் லெவல் கம்மியாக வரும். இது பேசிக்கு ஏழு கிலோவில் இதுதான் மேடம் வரும் உங்களுக்கு.
இதில் இதுதான் ஹை குவாலிட்டியா? ஹை குவாலிட்டினா
இது வந்து எட்டு கிலோ ஒம்பது கிலோ அந்த மாதிரி.
இங்கே நிறைய மாடல் இருக்குன்னு பார்த்தேன். லூலு மாடலில் நிறையா இருக்கு.
மாடல்ஸ் இருந்தது மேம்.
ஆ
நீ அடுத்த மட்டும் வருங்க.
அப்படிங்களா?
இப்போதான் எல்லாம் சேல் ஆச்சு மேம்.
என்ன பண்ணலாம்?
அடுப்பு மட்டும்
ஆ நாளைக்கு வந்துடுங்க மேடம் உங்களுக்கு.
பாலா
ஆமாம்.
எங்க அங்க சுத்தி இங்க சுத்தி பாரத்தே வந்துடும். எங்க போனாலும் எங்கேயுமே சுத்தல. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறட்டு எப்ப பார்த்தாலும் இங்கேயே வந்துடும். வாங்கி அடுப்பு வாங்க தான் வந்தோம். ஆனா நான் வீட்லயே வாஷிங் மிஷின் தான் பிளான் பண்ணேன். மடக்கிடலாமா?
ம்
இன்னும் ஒண்ணுமே இல்லையாமா?
ஆ
இந்தா மேலே இருக்குதா
ஆஹா, டீன்னு வச்சுல நம்ம கைப்பிடியோட.
ஏதாவது காத்து பயங்கரமா அடிக்கும்.
கைப்பிடி டீ வைக்கிற குண்டானா?
ஆஹ் குண்டா எடுத்துக்கலாமா?
நீ தான் குண்டா வேணான்ட்டு இருந்தா.
இல்ல, அதுதான் கரெக்டா இருக்கும். நம்ம அதுக்கே யூஸ் பண்ணி. இது எவ்வளவு கொஞ்சம்
ஆ நல்லா இருக்கா?
எவ்வளோண்ணா?
இரநூத்தம்பது முந்நூறு.
இந்த மாதிரி ஒண்ணு மேல விழுந்தா கூட தூக்கி போட முடியாது.
வெடிக்காது இல்லைன்னா
சூரியது நார்மல் ரேட்டு, மித்ததெல்லாம் விலை அதிகம்.
வெடிக்குமா? வெட்டி எப்படி வெடிக்கும்?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வெடி வெடிக்கல இது.
நீங்கள் வாய் வடிக்கவே இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அப்படியா?
அதுக்குதான் கேட்டேன்.
சரிங்க. நாங்க அப்படி
சரி போதும்,
இந்த
எல்லாமே உன் காசு தானே.
ஆமாண்ணா. எஸ், அவரு காசு அவரு காசு அவரு காசு என் காசு தான், என் காசு என் காசு தான்.
அறுபது ரூபா, அறுபது ரூபா
அவருக்கு வந்து
அதெல்லாம் அறுபது ரூபா பரவாயில்ல. இதே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
அறுபது ரூபா பரவாயில்லையான்னு ஒண்ணு கேட்கறாரு,
அதெல்லாம் நீ அதெல்லாம் நீங்களே
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர்.
கொடுக்கட்டுமான்ட்டு. ஒரு வீடியோல கம்மி ரேட்ல கொடுங்க.
வருவீங்க, நம் நீங்களே வருவீங்க.
என்ன அவர் எடுக்கிறதாச்சு.
ஆமா,
சரி கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், நல்ல ஒரு
ஆ
போலாம்.
ரொம்ப நல்ல பேருன்னு சொன்னாங்க.
பருப்பு, உப்பு, அரிசி, புளி, சர்க்கரை அஞ்சு டம்ளர் வாங்கியிருக்கோம். டீ பால் காய வைக்கிறதுக்கு பால் குண்டா வாங்கியிருக்கோம். அவ்வளோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் நினச்ச மாதிரியே வாஷிங் மிஷினும் பார்த்தீங்கன்னா புக் பண்ணிட்டேன். அடுப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம கையோடு வாங்கிட்டு வந்தாச்சு. வாஷிங் மிஷின் வந்து ஒரு நாற்பத்தி ஆறோ என்னமோ பார்த்தீங்கன்னா சொல்லி, அப்புறம் டிஸ்கவுண்ட்டு அது இதுன்னு சொல்லி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்தாங்க. அப்புறம் அடுப்பு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. பாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா வாங்குவோம் நாங்கள் ரெகுலராக. நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷினு ஏற்கனவே வாஷிங் மிஷின் வந்து இங்கே சாப்ரான் ஏதோ ஒரு கடை பேர் எனக்கு மறந்துருச்சு, அது அங்கே வாங்கினது. ஃப்ரிட்ஜும் அப்புறமா இன்னொன்று என்னம்மா வாங்கினோம், டிவி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாரத்தில் தான் எடுத்தோம். நாங்கள் ரெகுலராக வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கா, அதனால் ஓகேன்னு சொல்லி அங்கே எடுத்துடுறது. இன்னொன்று நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் நமக்கு நல்லா தாங்குது. வாஷிங் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஓடிட்டுருக்கு. வாங்கி ஏழு வருஷம் ஆகுது. அது பத்து வருஷம் வாரண்ட்டி, இந்த கேரண்டி அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. பத்து வருஷம் இந்த மூணு வருஷம் நமக்கு இருக்குது. ரித்திகா பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா துணி துவைக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷின் எடுத்தது. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வரல. இப்போ வந்து நாங்கள் அந்த வீட்டுக்கு போகிறனால சரி ஓகே ஒன்று புதுசு வாங்குவோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன். திடீர்னு வீடு நம்ம காலி பண்ணிட்டு வேறு வீடு போகிற இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்தனால இப்போ வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அக்கா சொந்த வீடா அப்படின்னு சொல்லிட்டு. சொந்த வீடா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொந்த வீடு இல்லை. சொந்த வீடு வாங்கியிருந்தா நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். அட்வான்ஸ் கொடுக்குறது எல்லாமே நம்ம வந்து வாடகைக்கு தான் போகிறோம், தனி வீடு. அதை நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ ஏற்கனவே நம்மகிட்ட இருந்தது பார்த்திங்கன்னா டாப் லோடு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்தது வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா மேலே டாப் லோடு. இப்போ வாங்கியிருக்கிறது ஃப்ரண்ட் லோடு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஃப்ரண்ட் லோடில் வாஷிங் மிஷின் வந்து வாங்கணுன்ட்டு இந்த டிவி விளம்பரத்துலலாம் பார்த்துட்ருப்பேன். எல்லாம் ஒரே மாதிரி தான் துவைக்க போகுது. அதுக்கு ஒரு மணி நேரம் அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் சொன்னார். அதெல்லாம் எங்களுக்கு புரியவே இல்லை. புரியலன்னா அது இந்த ஃபோன்லலாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாரா. அதெல்லாம் நம்ம பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணி துவைப்பெல்லாம் துவைக்க மாட்டோம். செவன் கேஜி தான் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்தடுத்து போகிறப்ப கொஞ்சம் ரேட்டும் டிஃப்ரெண்ட் வரும்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டாப் வேரியண்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதே வாங்கியாச்சு. அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த we card அந்த பிராண்டில் வாங்கியிருந்தோம். அது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. ஆன்லைனில் காமிச்சிட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்குது, அந்த ரேட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ரேட்டு சொல்லி வாங்கிட்டோம். அப்புறம் பால் காய வைக்கிற குண்டா வாங்கியிருக்கு. அப்புறம் இந்த பருப்பு, உப்பு, புளி, சர்க்கரை, அரிசி இந்த அஞ்சுமே வைக்கிறதுக்காக டம்ளர் பார்த்திங்கன்னா புதுசே வாங்கிட்டேன். சரி எப்படியும் நம்ம போய் இனிமேல் இருக்க போகிற வீடு இப்போ நம்ம நல்லபடியாக இருக்கணும்ல, அதனால் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு பால் காய்ச்சுறப்போ எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து வைக்கணும். அப்புறம் குடம், ஒரு குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போகணும்.
அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் இன்னொன்று எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, தனியாக பேசுகிறதுனால என்ன பேசுகிறதுனே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அட்வான்ஸ் எவ்வளோ, வாடகை எவ்வளோ அப்படிங்கிறலாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு புது வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப புதுசாக எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஷேர் பண்ணாமல் நான் வேறு யாருக்கு சொல்ல போகிறேன்? கண்டிப்பாக எல்லாமே நான் சொல்லிடுறேன். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபுல்லாக டயர்டாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நம்ம இங்கேருந்து ஜாமானத்தெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போய் அப்புறம் அங்கே அடுக்கி அதெல்லாம் நமக்கு போதும் போதும்னு ஆக போகுது. பெயிண்ட் அடிக்க சுருதி வீட்டுக்காரர் தான் வந்தார். நான் போன விளாக்லேயே சொல்லியிருந்தேன், நிறைய கேட்டிருந்தீங்க ஏங்க இங்கே ஆள் கிடைக்கலான்ட்டு. இங்கே ஆள் இருந்தாங்க, கொஞ்சம் அமௌண்ட்டும் ஜாஸ்தியாக கேட்டாங்க. இன்னொன்று நமக்கு தெரிஞ்சவங்க அடித்தா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு சொல்லிட்டு சுருதி வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை தான் கேட்டேன். கேட்டது சரி ஓகேன்னு சொல்லி பசங்களை கூப்பிட்டு வந்துட்டு சூப்பராக அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் இது வரைக்கும் நம்ம வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நம்ம காலையில் நேரமாக எழுந்திரிச்சு பால் காய வைக்கணும். இப்போ வந்து நேரமாக படுத்து தூங்க போகிறோம். இப்போ அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து படுத்து தூங்கிட்டு காலைல எல்லோரும் எழுந்திரிச்சு புது வீட்டுக்கு போக போகிறோம். நெக்ஸ்ட் விலாகில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
ரெண்டும் தான் செம்ம பேசு. நாங்கள் ஜோலோ சிப்ஸ் நாங்கள் ஜோலோ சிப்ஸ் சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
பாப்போம். ஜோள சிப்ஸ் இல்லை பாப்பா, அது உருளைக்கிழங்கு சிப்ஸு.
இது
நாங்கள் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களை இப்போ போகிற புது வீட்டுக்கு கூட்டிகிட்டே போகல.
யாரு
ம்
யாரு ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கிறாங்களோ அவங்க வின்னர்.
அப்படியா? சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இப்போது நம்ம ரித்திகாட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு வீட்டுக்கு போக போகிறோம்ல, அந்த வீட்டை பற்றி என்ன நினைக்கிறேன்?
ம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே?
சாண்டின் அண்ணா இருக்காங்களே,
ஆ
கிம்மா, அன்யா, பிரகாஷ் இங்க எல்லாருமே இருக்காங்க.
ம் ம் அங்கே போனால் ஜாலியாக இருக்குமா உனக்கு?
ம்
ஓகேவா அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு?
ஓகே.
ம் இங்கே?
ஆனால் இந்த பெங்களூர் ஜூஸி ஷாப் இருக்குல்ல,
ம்
இங்கே பெங்களூர் ஜூஸி ஷாப் இருக்குன்னா நம்ம இங்கேயே வீடு பார்த்துடலாம்.
ஆ ஆ ஆ எதுக்கு எப்போ பார்த்தாலும் போய் திங்கிறதுக்கா?
இங்கே ம்
அம்மா அம்மா நம்ம வீட்டு பக்கம் பேலோ ஜூஸ் போட்டுருக்கு.
ஆ ஆமாம்.
அப்ப டக்கு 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 ப்ளீஸ் அது கொடுங்க.
ஆ சொல்லு. இப்போ இங்கே இந்த வீடு இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு மிஸ் பண்ணலையா? ஏன் இல்லையா? ஏன் ஒரே பேச்சில் இல்லைன்றுச்சு மாமா. ஏன் இல்லை?
தெரில, அழுக வரல.
எதுக்கு அழுகு வரும்? என்ன அம்மா வீட்டுலேருந்து புருஷ வீட்டுக்கு போகிறோம் உனக்கு அழுகு வச்சுறதுக்கு? ஏன் அழுகு வரலையா?
அழுகு வரலையாமா?
ஆ இந்த வீட்டிலேருந்து போகிறோன்ட்டு.
அழுகு எப்படி வரும்? ஹாப்பியா எப்படி இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மிஸ் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
ஆ ஆ பெரியம்மா எப்படி கேட்டாங்க? மிஸ் பண்ணல.
சொல்ல போனா
ஆ சொல்ல போனால் சொல்லிடு. சரி, கொஞ்சம் சாப்பிடாம தான் சொல்ல.
சொல்ல போனா கிரிக்கெட் விளையாட அங்கே ஆள் இருக்க மாட்டாங்க.
ம் எங்க எங்க அங்கே இப்போ நம்ம போகிற வீட்டுக்கா? ஆ ஆ
இங்கே வர கிரிக்கெட் தான் விளையாடுவோம், அங்கே வர சைக்கிள் தான் ஓட்டுவோம்.
ஆ
அதனால எனக்கு கிரிக்கெட் பேட்டே தேவையில்ல.
சரி, இப்போ எந்த வீடு ஓகே?
அதுதான் அது.
எது?
ஏய் குடு கொஞ்சம்.
அதுனா அதுனா
அந்த வீடு
அந்த வீடு, அந்த வீடு
பழைய வீடு.
பழைய வீடா? ஓ, நம்ம போ முன்ன இருந்ததை சொல்றியா பழைய வீடுன்ட்டு? சரி சரி சரி. இப்போ சோபிக்கிட்ட சொல்லு சோபி, உன் தரப்புல. நீ எங்கே போனாலும் வீட்டுக்குள்ளே தான் இருக்க. சொல்லி முடிச்சிட்டா? தண்ணி குடிச்சிட்டியா? சாப்பிட்டு முடிச்சு தண்ணி. எங்கள் ஸ்ரித்திகா வேற லட்டு. தண்ணி பெட்ரூம்ல இருக்கா? அங்க எங்க பிள்ளை போற? தண்ணி இல்லை.
தண்ணி இருக்கு.
என்ன தண்ணி?
நல்ல தண்ணி எத்தனை
சரி சரி சரி, ஓகே. இப்போ அப்படியே சோபி கேட்டேன். சொல்லு சோபி, நீயே என்ன கொஸ்டின்?
கொஸ்டின் கேளுங்க.
நீ இங்கேயும் வீட்டுக்குள்ளே தான் இருக்க, அங்கேயும் வீட்டுக்குள்ளே தான் இருப்ப. என்ன கேட்குறதுன்னே தெரில.
நான் வந்து அங்கே போய் விளாடுவேன். யார் கூட?
எங்கே யார் கூட விளையாடுவ?
இது இது யார் கூட? ஐயோ, ஜோஷி அக்கா கூட, சாண்டினோ கூட,
ஆ ஆ
அப்புறம் அவ்வளோதான்.
இல்லை பிஸ்கெட் கூட விளையாடுவேன், பிஸ்கெட் கூட விளையாடுவேன்.
பிச்சட் யார் தெரியுமா? பிச்சை சொல்லட்டுமா?
யார்? சாண்டியா?
சாண்டினோ. அது ஆமாம்.
செல்ல பேர்.
அது வந்து என்ன யார் கூப்பிடுவாங்க? அப்படி யார் கூப்பிடுவாங்க?
ஐயா
ஆ இல்லை கிம்மா கிம்மா அங்கே அப்படி தான் கூப்பிடுவாங்க.
சும்மா சும்மா.
பிச்சை பிச்சைன்னு தான் கூப்பிடுவாங்க. அங்கே போய் ஜாலியாக இருக்கும்.
ஆமா ஜாலியா இருக்குது.
இங்கே இருந்தால் ஜாலியாக தான் இருக்கு. நான் அங்கே போனால் ஜாலியாக, பழைய வீடு ஜாலியாக, நிறைய பேர் தெரியும்.
ஆ நாங்கள் ஏற்கனவே அங்கே எத்தனை வருஷம் தெரியுமா? நம்ம ஆறு ஆறு வருஷம் இருந்தோம்.
செவன் இயர்ஸ்,
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷமா. நான் எப்போ U K U K G, first standard, second standard, third standard, fourth, fifth.
ம் fourth ஃபிஃப்த்துலாம் இங்கே போனேன்.
ஆமாம், ஃபோ ஆமாம் ஃபோர்த்து.
ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இங்கே போனேன். அப்போ நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு எடுக்குது பாப்பா.
ம் ரெண்டு வருஷம் தான்.
சரி, இப்போ இந்த வீடா அந்த வீடா, எந்த வீடு பிடிக்கும்?
எனக்கு வந்து அந்த வீடு தான் பிடிக்கும்.
என்ன கேட்டாலும் அதுதான் சொல்லுவேன். எனக்கும் அந்த வீடு தான் பிடிக்கும். ஏன்னா அந்த வீட்டில் தான் ஜாலியாக இருக்கும்ல, நிறைய பேர் பேசுறதுக்கு இருப்பாங்க, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இங்கே போர் அடிக்கும்.
இங்கே வந்து எல்லாருமே அவங்கவுங்க அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
அங்க கிறிஸ்டின தெரியும், முஸ்லீம தெரியும், ஹிந்து எல்லாருமே அங்க தெரியும்.
இங்கேயும் தான் எல்லாரும் இருக்காங்க. இந்த படம் மத மத கலவரத்தை கிளப்பி விட்டுற மாட்டேங்குது. நான் கேட்ட கேள்வி புது வீடோ பழைய வீடோ மட்டும் தான் கேட்டேன். சரி ஓகே. பாப்பாங்க ஃபுல்லாக சாப்பிட்ற ஆர்வத்தில் இருக்காங்க. வாய் மிக்சி கிரைண்டரோட வேகமாக அரைச்சிக்கிட்டு இருக்கு.
பசிக்குது, என்ன பண்ணுற? சமைக்கவே இல்லை.
பெரியம்மா சமைச்சிட்டு இருக்காங்கல்ல.
சமைக்கல
டைம் ஆகும்.
டைம்லாம் ஆகாது.
அதுதான் ஆர்டர் பண்ணா ஸ்விக்கி பயமே நமக்கு.
ஆ, ஆர்டர் பண்ணுத. நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணு. ஒரு வேளை கடையில் சாப்பிட்லாம் பாப்பா. வர எல்லா வேலையும் நேத்திக்கு முந்தா நேற்று.
அம்மா ஒரு வேலைதாம்மா இன்னைக்கு. அது வந்து நேத்துக்கு, இன்னைக்கு வந்து ஒரு வேலை.
ஆ சரி, இன்னைக்கு சாப்பிட்டு நேரமாக போய் படுத்தா தான் காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு போகணும் பால் காய்ச்சறதுக்கு.
ம். அம்மா அப்புறம் மற்றவங்கள கூப்பிடல, அவங்க கூப்பிட சொன்னாங்க.
ராம நேரமா தூங்குதாமா, உங்க அம்மா விடக்கூடாது.
யார?
நாலு மணிக்கா?
ராஜா அவங்கள கூப்பிட.
அவங்கள இல்லாமா, அவங்களாம் பால் காய்ச்சிட்டு தான் வர சொல்லணும்.
ம்.
அவங்கெல்லாம் மதுரையில் இருக்காங்க.
இந்தா வச்சுக்கோ.
அவங்க இன்னைக்கு நேற்றுக்கு வந்துருன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் சும்மா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி பார்க்கணும்.
ம்.
நம்ம பால் காய்ச்சிட்டு
ம்.
ம்
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு
ம்.
ம் ட்ரீட் வைக்கலாம்.
ஃபங்க்ஷன் வச்சுட்டு சாப்பாடு வைக்க போடுறப்ப வர சொல்லலாம்.
ஃபங்க்ஷனா?
ம்,
எதுக்கு?
ட்ரீட் போடலாம்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சு சாப்பாடு செஞ்சாவே ஃபங்க்ஷன் தான் நம்ம
ம்.
ட்ரீட் வைக்கலாம்.
வீட்டில். என்ன பாப்பா, என்ன ட்ரீட்டு?
ட்ரீட். பிரியாணி ட்ரீட்.
ம் சரி, சாப்பிட்டீங்களா?
ம்.
தெரிஞ்சு போய் கை கழுவுங்க போங்க ரெண்டு பேரும்.
இல்லை சாப்பிடல இருக்கு.
இல்லம்மா.
குயிலு
ம் ம் ம்
எங்கள் அத்தை பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னத்த நினைக்கிற?
ஆ?
நீ என்னத்த நினைக்கிற?
நானா என்ன நினைக்க சொல்றேன்னா,
ஆ, நாங்கள் இப்போ அங்கேருந்து அங்கே போகிறது, நீங்கள் இங்கே தனியாக இருக்கிறது.
நான் வந்து
இந்த பக்கம் நின்னாதான் நீ கேமராவில் தெரியுவ. அத்தை இன்னைக்கு மஞ்சள் கலர் நைட்டி.
எப்படின்னா
ஆ,
கலர் மஞ்சள் கலரா இருந்தாலும் இப்போ இது பூ இருக்குது அதுல. சரி, இது புள்ளி இருக்குதா இல்ல?
புள்ளி இல்லை.
புள்ளி இல்ல.
ஆ
நான் என்ன நினைக்கிறேன்னா, இருந்தாலும் திரும்பினா ஜன்னல் இருந்து பார்த்தாவே உங்க வீடு.
ஆ
இப்போ வந்து ரோடு பாலத்தை தாண்டி அந்த கட்டுக்கு போய் இந்த கட்டுக்கு போய்
ஆ எங்கத்த நீ வரட்ட அங்கே போய் ஒளிஞ்சிட்டு தெரிய மாட்டேங்கிற. ஆ
அப்புறமே தான் நான் உன்னை பார்க்க வருவேன்.
ஆமாம், எங்கள் அத்
ரொம்ப தூ தூரமா போற மாதிரி இருக்க.
ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஏமாம்மா ஒரு நிமிஷம் ஆகுமா மாமா?
ம் ரெண்டு நிமிஷம் ஆகும்.
ஏழு நிமிஷம். இங்க இருந்து இங்க வரதுக்கு எத்தனை நிமிஷம்?
எதுக்கு ஏழு நிமிஷம்?
ஆ?
நடந்த வரத்துக்கு
நடந்து வரது அப்புறம் வண்டியில போனா
ரெண்டு நிமிஷம்.
ஒரே நிமிஷம்.
சரி, ரெண்டு நிமிஷம் வண்டியில போனா, நடந்து வந்தா ஏழு நிமிஷம். இங்க இருந்து இங்க வரதுக்கு
ம்.
ஏத்த நீ ரோடு கிராஸ் பண்ணா எங்கள் வீட்டுக்கு வரலாம் த.
ஏதுக்கு நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்தி அங்க வரேன். ஆ?
இப்போ இல்லத்த, அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ வேலைக்கு போயிட்டு ரோடு கிராஸ் பண்ணா எங்கள் வீடு.
ஆ? அந்த வீட்டு அது அது ஓகே.
ஆ
நான் வேலைக்கு போயிட்டு உங்க வீட்டுக்கு வரணும்.
ஆ
இப்ப இங்க இருந்தா தூங்கி ஏஞ்ச உடனே வீட்டுக்கு வரணுமா?
இப்போ தூங்கி எழுந்திரிச்சு வேலைக்கு போகிற போகிற வேண்டியது, அப்படிதான் வர முடியும்.
ஆ, அப்புறம்
எங்கள் அத்தை சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கத்த தெரியும் நாங்களா பிளான் பண்ணோம்? அதுவா அந்த பிளான் தானாக நடக்குது. யாரும் பண்ணாத பிளான் இதெல்லாம். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் வீடியோ தனி வீடியோவாக சொல்கிறோம் எல்லா டீட்டெயிலும். இப்போதைக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம். இல்லை என்னத்தா?
இப்போதைக்கு என்னோட கையால எங்க துர்காவுக்கு முட்டை குழம்பு செஞ்சு தரேன்.
ஆ ம் ஃப்ரைட் ரைஸ்
நாளைக்கு காலைல குளிச்சுட்டு பால் காய வைக்க போகலாம்.
ஆமா, நாளைக்காச்சும் நாங்க பால் காய வைக்கிறது வீடியோல காமிக்கிறோம்.
ஆமா, வீடியோ எடுக்கணும். நாங்க எடுத்த ரெண்டு வீடியோலுமே டீயே தான் பொங்குது.
இல்லைன்னா ஆமாத்த. எங்க அத்தை இப்ப குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரமா இந்த வீட்டில தான் சமையல் நடந்துகிட்டு இருக்கு. வேலைக்கு போயிட்டு வந்து சமைக்கிறாங்க பாவம்.
ஆமா பாவம். இப்போ எங்க துர்கா வீடு மாத்துறதுக்கு துர்கா அலைஞ்சிட்டு இருக்கா.
அத்தை
அப்புறம் அவளுக்கு நான் தானே ஹெல்ப் பண்ணணும்.
எனக்கு அதெல்லாம் விட இல்லை, எனக்கு இந்த வீட்டை கொண்டு போய் அங்க எப்படி வைக்கிறதுன்னு நினைச்சா எனக்கு இப்பவே பயமா இருக்கு.
வீட்டை
ஜாமானத்தெல்லாம் கொண்டு போய் பாப்பா
வீட்டை ஏன் கொண்டு போற?
இந்த ஜாமானத்தெல்லாம் எடுத்துட்டு போய் நமக்கு பிடிச்ச மாதிரி அடுக்கி வச்சு துணியை மடிச்சு வச்சு ஆயா வந்தா கொஞ்சம் வேலை தப்பிக்குன்னு பார்த்தா ஆயா இன்னும் ஒரு வாரம் ஆகுன்றுச்சு.
ம். நீ வீடு குடி போய் பழைய வீடாக்கு பாரு, அப்ப ஆயா வந்துருவான்.
ஆமா, எப்படி ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சோம்னா செஞ்சிடலாம் தான். டெய்லி ஒரு விலாக் போட்டோம்னா வச்சுக்கோ செஞ்சிருவேன்.
ம்.
இன்னைக்கு வந்து துணி மடிச்சு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு விலாக் போட்டோம்னா மடிச்சு வச்சிருவேன்.
ம். நான் கமெண்ட்ல கேட்பாங்க, துர்கா துணி மடிச்சிட்டியா?
ஆஹ் மடிச்சிட்டாத்த. இப்போ எங்கள் அத்தை வேலைக்கு போறாங்க இல்லைன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இருக்குது அத்தை, சனிக்கிழமை நை
ம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்குது தெரியும் எனக்கும்.
ஆ ஞாயிற்றுக்கிழமை மடிச்சா எவ்வளோ துணி மடிக்கலாம் தெரியுமா ஒரு நாள் ஃபுல்லாக. எனக்கு நீ துணி மடிக்க மட்டும் ஹெல்ப் பண்ணுத்த, மற்றதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன்.
ஓகே பண்றேன்.
ஆ பண்ணியே ஆகணும்.
ம். ம்.
ம்
எண்ணெய் பிரிஞ்சு வருதா வரலையா?
எண்ணெய் ஊற்றுனா தானே வரும்.
ஊத்தி இருக்கேன்.
நீ ஏன் கேஸ் விட்டுட்டு இங்கே வைக்கிற?
அதுல சாப்பாடு வச்சிட்டு இருந்தேன், அது விசில் போயிடுச்சு. அவ்வளோ.
என்னத்த நீ இப்போ அங்கே இது பண்ற? ஒன்று.
இங்க பாரு, பெரியம்மா காட்டு.
ஆமாம், பெரியம்மா உடைக்கும்.
பெரியம்மா பாரு, சூப்பரா உடைப்பாரு. அப்படி பார்த்தியா?
நான் ரெண்டு முட்டை உடைக்கிறப்ப எங்கள் அத்தை ஒரு முட்டை உடைச்சு ஊற்றுவேன்.
ஆ, நான் அப்படியே அருமையான ஏழு போடு.
எத்தனை முட்டை போடலாம்? ரெண்டு, மூணு, நாலு, ஆ
அம்மா, ஏம்மா எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி போடுறீங்க? வேக வச்சு பண்ணலாம்ல?
ஒரே இடத்துல ஊத்தாத, அங்கெல்லாம் ஊத்து.
வேக வச்சு பண்ணலாம்ல?
அஞ்சு.
இதெல்லாம் அவசர சமையல் இல்லை.
ஆ,
இது வந்து அவசரடி சமையல்.
நீங்கள் எப்பவுமே இதை போடுறீங்க.
அப்பா எப்ப பார்த்தாலுமே அவசரம் தான் உங்க அம்மாவுக்கு.
ஆறு. எனக்கு ஒன்று கறி குழம்பு வைக்கணும், இல்லை முட்டை குழம்பு வைக்கணும். ஏழு போதுமா? ஏழு பேர் தான் இருக்குமா?
ஆமா, ஏழு பேர் ஆறு பேர் தான் இருக்கோம், அஞ்சு பேர் தான் இருக்கோம்.
அப்புறம் அப்புறம் எதுக்கு அத்தை ஏழு முட்டை?
அப்புறம் அவங்க அப்பா வருவாரு.
அவர்லாம்
மிச்சம் மீதி இருந்தாலும் தின்னு போடலாம் நம்ம.
இங்க முடியாமல இல்லை.
ம்.
சரி, நீ அடுப்புல சிம்ல வைத்து அப்பதான் முட்டை ஆம்லெட் மாதிரி கிடைக்கலன்னா உடஞ்சு போயிரு. ஏத்த இதுல ஒரு முட்டையை உடச்சு ஊத்தணும்ல, ஏன் உடச்சு ஊத்துற?
ம். ஆஹா, அப்படிலாம் ஊற்ற வேணாம்.
ஊத்தணும்,
ஆஹா, போதும், நல்லா இருக்காது.
அப்பதான் தான் நல்லா இருக்கும்.
ஆ, தூக்கி
இதுல என்ன கரண்ட் அடுப்புல ஒரு இதுனா எவ்வளவு சூடா இருந்தாலும் நம்ம தூக்கி வைக்கலாம்,
இப்படியே தூக்கி வைக்கலாம். ஆமாம்.
ஏன்?
சுடாது.
அதுதான் விஷயம்.
அவ்வளோதான். டென் மினிட்ஸ், பத்து நிமிஷத்தில் முட்டை குழம்பு ரெடி.
ஆமாம், இப்போ வீடியோ எடுத்து வீடியோ கடைசியாக தான் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் ஆச்சு.
அதுக்கு முன்னாடி நான் வச்ச முட்டை குழம்பே செம்மையா என்னென்ன அரைச்சி ஊற்றணுன்ட்டு எங்கள் துர்காக்கே தெரியும்.
சரி சொல்லுத்த, செய்முறை சொல்லியிருக்கேன், நான் கேட்டிருக்கேன்.
செய்முறை என்னன்னா, நான் எல்லாமே பச்சையாக அரைச்சி ஊற்றினேன்.
ம் என்னது?
இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் நிறைய பட்டை கிராம்பெலாம் நிறைய போடணும், அதெல்லாம் போடல. ஏன்னா இது அவசரமாக வைக்கிற குழம்பு.
ஏத்தா அவசரம் சின்ன வெங்காயம் தான் என்ன மட்டும் குழம்பு வேணா போடு போடு, நீ மட்டும் இந்த பெரிய வெங்காயம்.
அப்போ இல்லையே, அவங்க பிள்ளைங்க பசிக்குது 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 பசிக்குதுங்கிறாங்க.
அத்தா அங்கே இருக்குது அத்தை வெங்காயம். காலையில் எடுத்துகிட்டு வந்துருந்தேன் அத்தை. வெங்காயம் தக்காளி எல்லாம் அங்கே இருக்குது ஃப்ரிட்ஜில்.
அது காலைல எடுத்து வந்துடலாம்.
ஆ ஒரு பையில போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம் எங்கள் சோபிக்கு வேற செம்மையாக தூக்கம் வந்துருச்சு.
ஃப்ரிட்ஜை கழுவணும். சோபி இப்போ சிப்ஸ் சாப்பிட்றதுல வயிறு நம்பியிருக்கோம்.
ம் ஆனால் சாப்பிடணும், சோறு சாப்பிடணும்.
ஆ சோபி இந்த முட்டை எங்கே இப்போ கெட்டு போயிடாதா? வெளியே வைக்கலாம்.
ஆ இது நாளைக்கே தம்பி ஆம்லேட் ஆம்லேட் போடுறதுக்கு கூட ஒன்று இருக்குது தோசைக்கு.
ஆ கொத்தமல்லி தூவி போட்ட
அதான் வேவிச்சுட்டு அப்படியே முழுங்க வேண்டியதான்.
அங்கேருந்து எடுத்து வந்து இப்போ செய்யணும்.
அப்புறம் நீ அங்கே போயிட்டுனா அப்புறம் உனக்கு வேணாமாண்ணா?
இங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ஆ அப்புறம் சொல்கிற
திரும்ப நீங்கள் சமைக்கிறப்ப அங்கேருந்து எடுத்துட்டு வந்துருங்க.
இதுக்கோசரமே நமக்கு ஒரு வண்டி.
ஏய் குடுறி, நான் மதியானம் சோறாக்கணும். அதை கொடுத்த நான் காலையில் மட்டும் சோறாக்கி தரேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான்.
ஆமாம்,
இன்னும் ஜாமான் நாமக்கல்லேருந்து எடுத்து வரல. அது வரைக்கும் கொஞ்சம் ஹரிபரியாக இருப்போம். அப்புறம் இன்னும் எப்படி ஒரு வாரத்துக்கு நாங்கள் சமைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிப்பேன்.
ஏன்
இங்கே தான் சமைக்கணும்.
ஷிஃப்டிங்
அங்க
அங்கே எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா?
பண்ணுறது
அங்க இருந்து வந்து இங்க சாப்பிட்டு போகணுமா?
ஆமாம்,
அம்மா, அதுக்கு ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணலாமா? என்னம்மா நீங்க இவ்வளவு?
பெரியமாட்ட ஆர்டர் பண்ணிடலாம்.
அம்மா
ஆர்டர் பண்ணிட்டே இருப்பீங்களா ஆன்லைன்ல?
ஆ
அதெல்லாம் எவ்வளோ இது ஆபத்து தெரியுமா? நம்ம நான் ஏன் இப்போ சமைக்கிறேன்?
அவங்களும் வீட்ல அவங்களும் இங்க சமைக்கிறது அங்கேயும் சமைக்கிறாங்க.
அவங்களாம் நிறைய கெமிக்கல் போடுவாங்க பாப்பா, டேஸ்ட் வர்றதுக்காக.
அதெல்லாம் கெமிக்கல் போட்டு தருவாங்க.
நம்ம எப்படி
கெமிக்கலா?
ஆன்லைன்ல இல்லை, ஒரு வாரத்துக்கு வந்து பெரியம்மா வீட்டில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் சண்டே விழாக்குல வந்து அங்கே ஆரம்பிச்சிருவேன்.
ம்
இங்க பாருங்க,
ம் சூப்பராக இருக்கே.
கொஞ்சம் பாருங்கண்ணே. இங்க ஃபுல்லா
என்னம்மா அது பூசணிக்காவா?
ஹட்டின்,
ம் பட்டர்ஃப்ளை.
அப்புறம் டிராகன்.
ம்
நான் வந்திருந்தா நேரமாவே சமைச்சிருந்திருப்பேன்.
அவ்வளோதான்.
எங்கே நாங்கள் அங்கே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம் ஆள் வச்சு.
ம்
அங்கே அத்தையும் மாமாவையும் உட்கார வச்சுட்டு ஆள் ஒருத்தர் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாரா, அவர் பார்த்து சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இந்த வாஷிங் மிஷினும் அடுப்பு வாங்கணும்.
ஏய் கிண்டாத பாப்பா,
போயிட்டு கிண்டக்கூடாது மாமா, அது இது.
ஸ்வரம்.
சரி ஓகே, சாப்பிட்டு நம்ம போய் நேரமாக போய் படுத்துக்கலாம்.
நான் சாப்பிட்டு நேரமாமா பார்த்துட்டாங்க.
ஆ
சாப்பிட்டு நேரமா சமைக்கிறதே லேட்டு.
அக்கா அவன் எனக்கு செம்ம தூக்கம் வருது, பசியெல்லாம் போயிடுச்சு.